Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தானது. பூண்டு துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். அஜீரண கோளாறு இருக்கிறவங்க, வாய்வு தொல்லை, மற்றபடி சாப்பிட்டது செரிமானம் ஆகலை, அப்புறம் நெஞ்சு கரிப்பு இப்படி இருக்கவங்களும் இந்த துவையல சூப்பராக எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தேவையான பொருள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு தான் இதுக்கு மெயின். அதனால நல்லா ஒரு 10 பல்லு அளவுக்கு பெரிய மலை பூண்டு எடுத்திருக்கேன். பெருசுன்றதா ரெண்டா கட் பண்ணியிருக்கேன். நீங்க நாட்டு பூண்டு தான் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்க வந்து ஒரு 20-25 பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 வரமிளகாய் எடுத்து கிள்ளி வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கால் முடிக்கும் குறைவா தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். தேவையான அளவு இதை வந்து நம்ம கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி வறுத்துக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து துவரம் பருப்பு போட்டுடலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். மிளகு, சீரகம், வரமிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப கறியை விட்டுறாதீங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. சூப்பராக வதங்கி வரும்போது அந்த வாசனையே நமக்கு தெரியும். ரொம்ப டீப்பாக ப்ரௌன்லாம் ஆக வேணாம், ஓரளவுக்கு ஒரு செவக்க வந்தால் போதும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற பூண்டை வந்து போட்டுடலாம், சேர்த்துக்கலாம். நான் மலை பூண்டுன்றதுனால ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து அது ரெண்டா கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த பூண்டு துவையலுக்கு பூண்டு தான் நம்ம அதிகமா சேர்க்கணும். நாட்டு பூண்டு இருக்குன்னா ஒரு 20-25 பூண்டு எடுத்துக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம பூண்டு அதிகம் சேர்த்து சாப்பிடும் போதுதான் நம்மளுக்கு அந்த வாயு பிரச்சனை, இந்த நெஞ்சு கரிச்சல், நெஞ்சு எரிச்சல், இந்த மாதிரி சாப்பிட்ட உடனே செரிமானம் ஆகாத இருக்கிறது, இதெல்லாம் வந்து சூப்பரா கண்ட்ரோல் பண்ணும். நம்ம சாப்பாட்டுலயே எடுத்து ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி துவைய, இந்த மாதிரி பூண்டு துவையல் வச்சுக்கலாம், இல்லை ஒரு தயிர் சாதத்துக்கு வச்சுக்கலாம், இல்லை எதுக்கு ஒன்னா நம்ம வெரைட்டி ரைஸுக்கு புளி சாதம், இந்த மாதிரி லெமன் ரைஸு, இந்த மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இந்த எடுத்து வச்சிருக்கிற இப்போ இந்த சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வச்சிருக்க இப்போ தேங்காவையும் நான் சேர்த்துட்டேன். தேங்காய் வந்து ரொம்ப வேண்டாம், ஒரு கால் முடிக்கும் கம்மியான அளவு தேங்காய் எடுத்து சின்ன பீஸா கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. எதுவுமே டீப் ப்ரௌன்லாம் ஆக வேண்டாம், ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்தா போதும் செவக்க, அவ்வளவுதான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம், கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போறோம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ நல்லா ஒரு தட்டில் போட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். சூடெல்லாம் நல்லா ஆறணும், ஏன்னா சூட்டோட அரைக்கக்கூடாது. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கினா சூப்பராக மணமாக இருக்கும்.
இப்போ பாருங்க, மிக்சியில் போட்டுட்டோம். எல்லாத்தையும் எடுத்து மிக்சியில் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து உப்பையும் நம்ம சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும் இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக நல்லா கொர கொரப்பும் இல்லாமல் ரொம்ப நைஸாக இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நார்மலாக ரொம்ப தண்ணியாக இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஓரளவுக்கு தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு அரைச்சிருக்கேன். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செட் ஆகும். நம்ம டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த அளவு இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இதை தாளிக்க போகிறதில்ல. உங்களுக்கு தாளிக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் தாளிச்சுங்க. மேலே ஒரு எண்ணெய் கடுகு பொதுவாக துவையல் வந்து தாளிக்க மாட்டாங்க, ஏன்னா நம்ம எண்ணெயில் தான் வதக்கி செய்கிறோம். ஸோ அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னாலே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான், சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். எல்லா டிஃபனுக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு, வெரைட்டி ரைஸ்க்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. இந்த மாதிரி பூண்டு துவையல் நம்ம எடுத்துக்கும் போது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எல்லாமே நல்லா க்யூர் ஆகும். அதனால் வாரத்துக்கு 2 நாளாவது நீங்கள் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி டிஃபனோட சேர்த்து இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடியாக இருக்குது பூண்டு துவையல், ரொம்ப ஹெல்த்தானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.